காட்சிகளை தான் நாம் பார்த்து வருகிறோம்.
விஜய் என்ன கூறியிருக்கார் சார்? உங்ககிட்ட என்ன கூறியிருக்கார்?
தவெக தரப்புல இருந்து யாரும் போகாம இருக்காங்க. மற்ற கட்சிகள் நேர்ல இறங்கி போய் எல்லாருக்கும் உதவி பண்ணிட்டு இருக்காங்க. தவெக தரப்புல இருந்து யாரு போக போறாங்க சார் அடுத்து?
இல்லை, நாளைக்கு மதியம் ரெண்டே கால் மணிக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர உள்ளது. அதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வந்து எங்களுடைய கருத்தை வந்து நான் தெரிவிப்போம். நாளைக்கு மதியத்துக்கு மேலே தெரிவிப்போம்.
இல்ல, விஜய் தொடர்ந்து மௌனம். உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கு சார்?
கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் உடல்களானது இறுதி மரியாதையுடன்
மணிக்கு இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
மதுரை மதுரை அமர்வு மதுரை அமர்வு
மதுரையில் மதுரை அமர்வில் விசாரணைக்கு எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. மற்றது கோர்ட்டு விசாரணை இருக்குது, அதனால் அது மற்ற மற்றதை பற்றி நான் இன் டீட்டெயில் பேச வேண்டாம். நாளைக்கு மதியம் ரெண்டே கால் மணிக்கு எங்களுடைய நாங்கள் கொடுத்த கோரிக்கையை கொடுத்து அந்த பெட்டிஷன் கொடுத்து நாளைக்கு விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
சார், தவெக சார்பில்
நான் சொல்கிறேன், நான் இல்லை இப்போதைக்கு சொல்ல வேண்டாம், ஏன்னா ஃபைலிங்கில் இருக்குது. நாளைக்கு
எதனால இந்த முறையீடு?
போக வாய்ப்பு
என்ன சந்தேகம் வந்து நேரடியாக வாய்ப்பு
வாங்க
விஜய் கரூர் செல்வதற்கான
சார், கரூர்
இல்லை பரவாயில்ல,
ஆனா இப்படி வந்துருக்கலாம்.
ஆமாம் கொஞ்சம்
மற்ற கட்சியினர் இருக்காங்க.
இந்த நிகழ்வுக்கு விஜய் என்ன கூறியிருக்கார் சார்? உங்ககிட்ட என்ன கூறியிருக்கார்?
தவெக தரப்புல இருந்து யாரும் போகாம இருக்காங்க. மற்ற கட்சிகள் நேர்ல இறங்கி போய் எல்லாருக்கும் உதவி பண்ணிட்டு இருக்காங்க. தவெக தரப்புல இருந்து யாரு போக போறாங்க சார் அடுத்து?
இல்லை, நாளைக்கு மதியம் ரெண்டே கால் மணிக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர உள்ளது. அதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வந்து எங்களுடைய கருத்தை வந்து நான் தெரிவிப்போம். நாளைக்கு மதியத்துக்கு மேலே தெரிவிப்போம்.
இல்ல, விஜய் தொடர்ந்து மௌனம்.
கரூரில் விஜய் பரப்புரையின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்து ஒன்பது பேர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றனர். அவர்கள் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார்கள். கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்களின் குடும்பத்தினர் கதறி அழக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். அவரவர்களது குடும்ப வழக்கத்தின்படி இறுதி மரியாதையானது செலுத்தப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டு வருகிறார்கள்.
தவெக முறையீடு தொடர்பாக நாளை பிற்பகல் விசாரணை தொடங்கும் என தவெகவின் துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் செய்தியாளரிடம் தெரிவித்த அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, விவரம்.
வணக்கம். கரூரில் நடந்த விஜய் பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்தி ஒன்பது பேர் பலியான விவகாரம் தொடர்பாக தற்போது சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இருக்கக்கூடிய அமர்வில் நாளைய தினம் பிற்பகல் இரண்டே கால் மணிக்கு இது தொடர்பான விசாரணை எடுத்துக் கொள்ளப்படும் என்று தற்போது நீதிபதி தண்டபாணி தெரிவித்திருக்கிறார். தவெக தலைவரும் நடிகருமான விஜய் வாரந்தோறும் சனிக்கிழமை அன்று பிரச்சாரம் கூட்டங்களை நடத்தி வருகிறார். முதல் கட்டமாக திருச்சி, அரியலூர் பிரச்சாரத்தை தொடங்கிய அவர் இரண்டாம் கட்டமாக நாகை மற்றும் திருவாரூர் பிரச்சாரம் செய்தார். அந்த வரிசையில் நேற்று தினம் மூன்றாவது கட்டமாக நாமக்கல்லில் பிரச்சாரத்தை தொடங்கியிருந்தார். இந்த பிரச்சாரத்தின் முடிவில் கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்தி ஒன்பது பேருக்கு அதிகமாக பலியானதாக தகவல் தெரியானது. மேலும் பலர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டது. அரசியல் கட்சி தலைவர்களும் பல்வேறு விமர்சனங்களை எதிர்த்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில்தான் தவெக சார்பில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி தண்டபாணி முன்பாக முறையீடு செய்ய உள்ளதாக இன்று காலை அறிவிப்பானது வெளியிடப்பட்டது. சென்னை பசுமை வழிச்சாலையில் இருக்கக்கூடிய நீதிபதியின் இல்லத்தில் இன்று காலை தற்போது நீதிபதி தண்டபாணி முன்பாக தவெக தரப்பு வழக்கறிஞர் அறிவழகன் உள்ளிட்டோர் அவசர முறையீடு செய்திருக்கிறார்கள். இந்த விவகாரம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் எனவும் சிசிடிவி உள்ளிட்ட ஆவணங்களை பாதுகாக்க உத்தரவிட வேண்டும் எனவும் தேவைப்பட்டால் சிபிஐ விசாரணை வேண்டும் என்றும் அவர்கள் தரப்பில் கோரிக்கையானது வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது நீதிபதி முன்பாக இந்த முறையீடை நீதி வழக்கறிஞர் அறிவழகன் தெரிவித்திருக்கின்றார். இந்த முறையீடை ஏற்றுக்கொண்ட நீதிபதி தண்டபாணிஜி நாளைய தினம் மதுரை அமர்வில் இந்த வழக்கை விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்படும். நாளைய தினம் நீதிபதி தண்டபாணி மற்றும் ஜி அருள்முருகன் அடங்கிய அமர்வில் இந்த வழக்கானது பிற்பகல் இரண்டே கால் மணிக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்படுது. ஏனென்றால் சென்னை உயர்நீதிமன்றம் பொறுத்தவரை விடுமுறை கால சிறப்பு அமர்வானது நீதிபதி தலைமை நீதிபதி தரப்பில் தெரிவிக்கப்படும். அந்த அடிப்படையில் இந்த கரூர் தொகுதி வந்து மதுரை அமர்வுக்கு கருத்து அமர்வில் வரக்கூடிய கட்டுப்பாடில் தான் வரும். எனவே மதுரை அமர்வில் விடுமுறை கால சிறப்பு அமர்வில் நீதிபதியாக தண்டபாணி மற்றும் அருள்முகத்தை வழக்குகளை விசாரிக்க இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் தற்போது நீதிபதி தண்டபாணி முன்பாக இந்த அவசர முறையானது செய்யப்பட்டுள்ளது. சென்னை பசுமை வழிச்சாலை இருக்கக்கூடிய நீதிபதி இல்லத்திற்கு நேரடியாக தவெக தரப்பு வழக்கறிஞர்கள் நேரில் சென்று அவரிடம் இந்த சிசிடிவி காட்சிகளை பாதுகாக்க வேண்டும், சிபிஐ விசாரணை வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த உயர்நீதிமன்றம் இந்த விவகாரத்தை தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு முறையீடை வைத்திருக்கிறார்.